அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஆடி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயும் முடிய போகுது. இந்த வெள்ளி இருக்குது, இன்னொரு வெள்ளி இருக்குது. ஆடி வெள்ளிக்கு வீட்டில் சுத்தம் பண்ணிட்டு சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிடுவாங்க, கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதுவும் இன்றைக்கி வந்து முக்கியமாக 4 விரத தினங்கள் மாதிரி ஒரே நாளில் கிடச்சிருக்கு. ஆடி வெள்ளி, ஆடி மாதத்துக்குள்ள பௌர்ணமி, இன்றைக்கி திருவோணம் ப்ளஸ் வரலட்சுமி விரதம், நாலும் சேர்ந்தாப்புல வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. இதில் அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்துருக்கு. எல்லாம் சேர்ந்து இது அஞ்சும் நிறைந்த நாள். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேர்ந்த ஒரு பிரமாதமான நாளுன்னு நினச்சிக்கிங்களேன். இந்த நாளில் வீட்டில் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருப்பாங்க, கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போவாங்க. அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி எப்படி என்ன செய்யணுமோ செய்து இன்றைக்கி மகாலட்சுமியை கொண்டாடுங்கள். ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம். ஒவ்வொரு அம்மன் கோவில்லையும் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்க பெண்கள் வந்து எல்லா ஆடி வெள்ளிக்கிழமையும் விசேஷமாக கொண்டாடி வீட்லேயும் சாமி கும்பிட்டு கோவிலுக்கும் எல்லாம் போய் வருவாங்க. நிறைய கோவிலில் கூழ் ஊற்றுவாங்க இந்த ஆடி வெள்ளிக்கு. இந்த கூழ் ஊற்றுறோடைய பாரம்பரியம் என்னென்னா, வெயிலும் மழையும் கலந்த ஒரு கிளைமேட்டில் இருக்கிறதுனால அந்த கூழ் வந்து நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹீட்டை கொடுக்கும். அதுதான் இதில் ஒரு பெனிஃபிட்டு. வாங்க, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
பொதுவாகவே காலை நேரத்தில் எழுந்திரிச்சிட்டோம்னாலே அன்னைக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியும். முன்னாடி காலத்திலலாம் எல்லாருமே வந்து விடிய காலமே எழுந்திரிச்சு வேலை பார்ப்பாங்க. இப்போ வந்து யாரும் விடிய காலம் எழுந்திரிக்கிறதில்ல. Good morning bro. இப்போயும் கிராமத்தில் வந்து விடிய காலம் எழுந்திரிக்கிறவங்க இருக்கிறாங்க. Good morning, welcome to my channel. காலையில் எழுந்ததும் நம்ம குளிச்சிட்டாக்கா நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். சுறுசுறுப்பாக நம்ம மாறிடுவோம். நம்மளுடைய உடம்புல உள்ள ஹீட்டு தணிஞ்சிரும். இந்த வெள்ளிக்கிழமையில காலையிலே குளிச்சுட்டு எல்லாரும் சாமி கும்பிட்ற சாக்கில் காலையிலே குளிச்சிடுறாங்க இல்லையா, அதனால தான் அவங்களுக்கான சுறுசுறுப்பு கிடைக்கிது. இல்லைன்னா எழுந்திரிச்சதும் சமைக்கிறேன், அந்த வேலை செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன் நாளை கடத்திட்டு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் துணி முதற்கொண்டு துவைச்சிட்டு குளிக்கிறத பார்ப்போம். ஆனால் இந்த விரத காலத்தில் முன்கூட்டியே முத நாள்லேருந்து வேலை பார்த்து காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சிரும்போது அவங்க உடம்புக்கான சுறுசுறுப்பு கிடைக்கிது. அதனால் ரெகுலராகவே காலையில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நம்மள அறியாமலே நமக்கு வந்து ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நம்ம உக்காரணும்னு நினச்சா கூட ஐயோ அந்த வேலை செய்யலாம் இந்த வேலை செய்யலான்னு நம்ம உடம்பு வந்து நம்மளை இயக்கும். இந்த ஆடி மாதத்தில் மேக்ஸிமம் எல்லாருமே இந்த கோயிலுக்கு போவாங்க. அது ஸ்பெஷலாக வந்து வெள்ளிக்கிழமையில கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. அந்தந்த ஏரியாவில் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்கள் இருக்கும், அதுக்கு போவாங்க. சில பேர் வந்து பக்கத்தில் உள்ள வெளியூர் கோயில்களுக்கும் போயிட்டு வருவாங்க. இப்போ திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா திருவானைக்கோவலில் அந்த அம்மன் வந்து ஃபேமஸ்ஸு.
அது என்ன வெக்காளியம்மன் ஃபேமஸ்ஸு, சமயபுரம் ஃபேமஸ்ஸு. அப்புறம் வந்து ஸ்ரீரங்கம் போக முடிஞ்சால் ஸ்ரீரங்கத்தில் தாயார் ஃபேமஸ்ஸு. இதெல்லாமும் இந்த ரொம்ப முக்கியமான தினங்களில் பார்க்கணும்னு போகும்போது நமக்கு வந்து ஆகர்ஷ சக்திகள் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் ஒரு சில நாட்களுக்கு இந்த விரத தினங்களை முக்கியமாக வச்சுருக்காங்க. அன்னைக்கு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது நிறைய மக்கள் வரும்போது அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு இயல்பாக ஒரு சந்தோஷம், ஒரு மன அமைதி கிடைக்கும். பெரம்பலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டாக்கா செருவாச்சூர் அம்மன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து நார்மலாகவே திங்கள் வெள்ளியில் தான் திறப்பாங்க. அது இப்போ வந்து ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ நாகப்பட்டினம் பக்கம் வந்து நெல்லுக்கடை மாரியம்மன் ஃபேமஸ்ஸு. அதே வந்து ஒழுகைமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே மாரியம்மன் கோவில் ஃபேமஸ்ஸு. இந்தாண்ட வலங்கைமான் இருக்குது திருவாரூர் மாவட்டத்தில், அது ஃபேமஸ்ஸு மாரியம்மன் கோவில். தஞ்சாவூரில் புன்னைநல்லூர் மாரியம்மன், அந்த மாரியம்மன் ஃபேமஸ்ஸு. அவங்கவுங்களுக்கு பக்கத்தில் எந்த ஏரியா இருக்குதோ அந்த ஏரியாவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க பெண்கள் எல்லாருமே. இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையோடைய சிறப்பே கோவிலுக்கு போகிறது தான். எல்லா வாரமும் போக முடியலனாலும் இது இந்த ஒவ்வொரு வருஷமும் 4 வெள்ளிக்கிழமை வரும், சமயத்தில் 5 வெள்ளிக்கிழமை வரும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம போயிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த ஆடி செவ்வாய் தேடி குழின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த ஆடி செவ்வாயில் காலையிலே தலையோட குளித்து முழிவிட்டு சாமி கும்பிட்டாலோ விளக்கு ஏற்றினாலோ வீட்டிலையே கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டிலையே எது வேணாலும் செய்யலாம் நம்ம. அந்த மாதிரி செய்கிறது இந்த ஆடி மாதத்துக்குள்ளே ஆடி செவ்வாய்க்கு ஒரு பாரம்பரியமான பழக்கம். அது வந்து மக்கள் வந்து ஔவையார் விரதம்னு இருப்பாங்க. அது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஃபேமஸ்ஸு. மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துலேயும் செய்கிறாங்க. அந்த பக்கம் கோவில் இருக்கிறதுனால அந்த ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. வெளியில் தெரியல மற்ற இடத்துல. செவ்வாய் பிள்ளையார் கும்பிட்றதுன்னு பேர் அதுக்கு. உப்பு இல்லாமல் கொழுக்கட்டை செஞ்சு விடிய விடிய வேலை பார்த்து விடியறதுக்குள்ளேயும் அதை செஞ்சு படைச்சி சாப்பிட்டு அந்த மாதிரி விசேஷமாக இருக்கும். நான் கூட ஏற்கனவே ஒரு லைவில் சொல்லியிருப்பேன். விதவிதமாக அது வந்து மாவுலேயே வெவ்வேறு உருவங்கள்லாம் செஞ்சு சூப்பராக அது படைப்பாங்க. அதனால தான் ஆடி செவ்வாய் தேடி குழின்னு ஒரு பழமொழியே இருக்குது.
அந்த ஔவையார் நோன்பு இருக்கிறது வந்து திருமணமாகாத கன்னி பெண்கள் நோன்பு எடுத்தால் திருமணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி இந்த ஆடி வெள்ளிலேயுமே கோவிலுக்கெல்லாம் போயிட்டு விளக்கு போட்டு அர்ச்சனை வச்சு இந்த மாதிரிலாம் வேண்டுதல் வைப்பாங்க. அதேமாரி இந்த ஆடி மாதத்துல ஆடி 18 ரொம்ப உகந்தது. அப்போ தான் காவேரியில் தண்ணி திறந்துடுறாங்க. அந்த காவேரி தண்ணி வரும்போது நம்ம வந்து காவேரி அம்மனை வழிபடுறது தான் ஆடி 18உடைய சிறப்பு. தமிழ்நாடு எங்கும் எங்கெங்கெல்லாம் காவேரி கரையோரங்கள் இருக்கோ அந்த கரையோர மக்கள் ரொம்ப விரும்பி ஆசையாக கொண்டாடுவாங்க ஆடி 18. அதுவும் தஞ்சாவூர் மாவட்டத்திலாம் சப்பரம்னு ஒரு சிறுதட்டி, சிறுவர்கள் இழுக்கிற சிறுதட்டின்னு சொல்கிறது அந்த நாளில் அந்த சப்பரம் இழுத்துக்கிட்டு வர்றது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த சிறு தேர் இழுக்கிறது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மொதல் நாள் அந்த தட்டி அந்த சப்பரம்னு சொல்கிறது அதை வாங்கிட்டு வந்துட்டு விடிய விடிய அந்த கலர் பேப்பர்லாம் ஒட்டி பூ அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணி காலையில் காவேரிக்கு இழுத்துட்டு போவோம். அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் என்னது பெருசு, ஒன்றுது சின்னது, ஒன்றுது அலங்காரம் நல்லாயிருக்கு, என்னது அலங்காரம் நல்லா இருக்குன்னு அது உள்ளுக்குள்ளேயே அந்த தேருக்குள்ளேயே சின்னதாக ஏதாவது ஒரு சாமியும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது. சாமி வந்து சிலையாட்டம் வைக்க முடியலனாக்கா நம்ம கேலண்டர் பேப்பரில் படம்லாம் எப்படி இருக்குது அதேமாதிரியே சின்னதாக பீஸ் பீஸாக போஸ்ட்டு மாதிரி கிடைக்கும் சின்ன சின்ன சாமி படங்கள். அதை கூட வாங்கிட்டு வந்து அப்படியே உள்ளே இருக்க அந்த சப்பரத்தட்டியில் ஒட்டி விடுறது. வாய்ப்பு கிடைச்சா ஒரு வருஷம் 18க்கு கும்பகோணம் பக்கம் உள்ள காவேரி கரையோர மக்களை போய் பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ அழகாக அந்த கொண்டாட்டங்கள் நடக்குது. குழந்தைகள் எப்படி அந்த தட்டி இழுத்துட்டு போகிறாங்க, சப்பரம் இழுத்துட்டு போகிறாங்கன்னு. நானும் போகணும் போகணுன்னு பார்க்குறேன், போக முடியல. ஒரு தடவை போனேன். ஆனால் வந்து காவேரி கரையோரமாக போகலை. அப்படியே 4-5 கோயிலுக்கு மட்டும் போயிட்டு நான் வந்துட்டேன். இந்த வருஷமும் போகணுன்னு பார்த்தேன், போக முடியல. திருச்சிக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டேன் நான். ஆனால் திருச்சி பக்கம்லாம் அந்த சப்பரம் இழுக்கிற பழக்கம் இல்லை. அது தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்குது. குறிப்பாக கும்பகோணத்தில் ஃபேமஸாக இருக்கும்.
மேலே காவேரி பகுதியில் அந்த காவேரி கரையோரமாக சக்கரை படித்துறை, இந்த மாதிரி படித்துறை பகுதியில் தான் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அரசலாறுலேயும் நம்மளுக்கு காவேரி தண்ணி தான் பிரித்து விட்றாங்க. இருந்தாலும் வந்து இந்த காவேரி கொண்டாட்டங்கள் பூராமே இந்த பக்கம் உள்ள காவேரி கரை சக்கரை படித்துறை அந்த லைன் ஃபுல்லாக தான், மேலே காவேரி லைனில் போகிற அந்த காவேரி கரையில் தான் நடக்கும். அரசலாறு பக்கம் உள்ள அந்த பக்கம் உள்ள விசேஷங்கள் வந்து ஆடி 18 அன்னைக்கு சாதம்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு போய் அந்த பக்கம் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அப்படி அப்படியே பக்கத்தில் எங்கெங்கே கிடைக்கிதோ அந்த இடத்துக்கு போகிற மாதிரி அரசலாறு பக்கத்தில் குடியிருப்பு உள்ளவங்க அந்த பக்கம் அரசலாருக்கு போயிடுவாங்க. 18ஆம் பெருக்குனாலே காவேரி அன்னையை கும்பிட்றது தான் நம்மளோட விசேஷமே. அதிக அளவு இப்போ தண்ணி திறந்துருக்கிறதுனால நம்ம காவேரி பாலம் திருச்சியிலேயே அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. அதுவும் 18 அன்றைக்கெலாம் தடுப்பு போட்டாங்க, இறங்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னுட்டு. சும்மா ஒரு அடி அளவு வரலும் தான் அந்த படியும் தண்ணியும் ஒரு அடி அளவு தான் விட்டுருந்தாங்க. போலீஸ் காவல் காத்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு அதிக அளவு தண்ணி வரும்போது ரொம்ப சிரமம் தானே, அதனால் எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதிக அளவு தண்ணி போகுது, யாரும் இறங்கக்கூடாது, குளிக்கக்கூடாதுன்னு அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் வந்து காவேரி பக்கத்தில் இருக்கிறவங்க தினமே காவேரியில் குளிக்கிற மாதிரி பழக்கத்தில் இருப்பாங்க. இப்போ தஞ்சாவூர் பகுதி மக்கள் பூராமே நம்ம எப்படியாவது பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது பார்த்தோம்னா எங்கெங்கே வாய்க்கால் ஓடுதோ அங்கெல்லாம் துணி துவைச்சிட்டு குளிச்சிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன பசங்க கூட நீச்சல்லாம் அடிச்சிக்கிட்டு இருக்கும். அவங்க இயல்பான வாழ்க்கையில் தினமே அந்த வாய்க்காலில் போய் துவைச்சி குளிச்சுட்டு வர மாதிரி பழக்கத்தில் இருக்கிறாங்க. அதேமாரி கோவில் குளங்கள்லேயும் அதேமாதிரியே துவைச்சி குளிப்பாங்க. அது அந்த பக்கம் மக்களுக்கு கொஞ்சம் சகஜமாக இருக்கும்.
அது மாதிரி இன்றைக்கி வந்து திருவோணம் நட்சத்திரங்களில் ரெண்டு நட்சத்திரம் திருவாதிரையும் திருவோணம் தான் திருங்கிற ஒரு இதோடு ஆரம்பிக்குது. இந்த திருவோண நட்சத்திரம் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. வாங்க, வணக்கம். ஓகே, இவ்வளோ நேரம் நேரலையிலிருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம். வாங்க, வணக்கம். எல்லாருக்கும் இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் எங்கள் ஊர் கோவிலில் ஒவ்வொரு சாதம் விநியோகம் பண்ணுறாங்க. கூழும் ஊற்றுறாங்க. அந்தந்த ஊரில் உள்ள கோவில்களுக்கும் ரொம்ப சிறப்பாக செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் எங்களுக்கு கூழ் வந்தது வீட்டுக்கு. இந்த கம்மங்கூழ் வந்து கம்பு கேழ்வரகு ரெண்டும் கலந்து மொதல் நாளே கரைச்சி வச்சு காலையிலே செய்து வந்தது. அதாவது எப்படின்னா காலையிலேருந்து செஞ்சு சாயங்காலம் படைக்கிறாங்க. சாயங்காலமும் மத்தியானமும் எப்போ நேரம் இருக்குதோ அப்போ படைக்கிறாங்க. பொழுதுக்கும் கோயில் விசேஷமாக இருக்கும். போன வாரம் வந்து வெளியூரில் உள்ள கோவில்லேருந்து தான் எங்களுக்கு வந்தது. காலையில் செஞ்சு படைச்சி அந்த கூழ் சாயங்காலம் எங்களுக்கு வர வரலுமே சூடாக நல்லா இருந்தது. மாவை புளிக்க வச்சு பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் இங்கே எங்கள் ஊரில் கொடுத்த கூழ் வந்து ஒன்லி கெவுரு மாவில் செஞ்சுருந்தாங்க. கோவிலுக்கு போகிறவங்க எல்லாத்தையுமே அப்படியே பேப்பர் கப்பில் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டாங்க. முன்னாடிலாம் இப்படி சாப்பாடு விநியோகம்லாம் இருக்காது. பிரசாதம்னா அப்படியே கையில் கொஞ்சம் தருவாங்க. அங்கேயே வாங்கி அங்கேயே சாப்பிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக பாக்கு மட்டை தட்டு வாங்கி வச்சு கொடுக்கறதுனால வீட்டுக்கே எல்லோரும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வாங்கிட்டு வராங்க. நாளுக்கு நாள் மக்களுடைய பக்தியின் லெவல் அதிகமாக போயிட்டுருக்கறனால அன்னதானங்கள் இப்போ அதிகமாக இருக்குது.
இவ்வளோ நேரம் நேரில் இருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.